இந்திய தேர்தல் வரலாற்றிலேயே பணப்பட்டுவாடா செய்ததற்காக தேர்தல் ரத்து செய்யப்பட்டது தமிழகத்தில் மட்டுமே நடந்துள்ளது என முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் கோபாலசுவாமி தெரிவித்துள்ளார். சென்னை ஆர்கே நகரில் இடைத்தேர்தல் ரத்து செய்யப்பட்ட நிலையில் நியூஸ் செவன் தமிழுக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியை தற்போது காணலாம்.
நாளை மறுநாள் நடக்க இருந்த ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தல் பணம் பட்டுவாடா செய்யப்பட்டதின் புகாரின் எடி புகாரின் எதிரொலியாக இந்த தேர்தலானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதனை தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல் ரத்து செய்யப்பட்டது குறித்து முன்னாள் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் கோபால்சாமி அவர் நம்மோடு இருக்கிறாங்க, கேட்கலாம். சார் வணக்கம். இப்போ வந்து வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்யப்பட்டதாக புகார் அடிப்படையில் வந்து இப்போ ஆர்கே நகர் தொகுதியை தேர்தல் ரத்து செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே முந்தைய வந்து அரவக்குறிச்சி, தஞ்சாவூர் இந்த மாதிரி தொகுதிகளில் வந்து பணம் பட்டுவாடா செஞ்சனால தான் தேர்தல் ரத்து செஞ்சிருக்காங்க. இந்த நிலை தொடர்ந்தே இருக்குது. இதை தடுக்கணுமா என்ன நடவடிக்கை வேணும்னு நினைக்கிறீங்க?
இதை தடுக்கிறதுங்கிறது வந்து மக்கள் கையிலும் தமிழ்நாட்டின் வேட்பாளர் கையிலும் தான் இருக்குது. இரண்டு முறை தேர்தல் ரத்தா ரத்தாயிருக்கு. அப்போவும் இந்த தமிழ்நாட்டு மக்களோ அல்லது இந்த தலைவர்களோ வேட்பாளர்களோ உணர்ந்ததாக தெரியவில்லை. அதனால் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி ரத்தாகும்படியான ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்குது. அதுக்கு தேர்தல் ஆணையம் எந்த விதத்திலும் பொறுப்பு இல்லை. இதுக்கு பொறுப்பு ஏற்க வேண்டியவர்கள் தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகளும் வேட்பாளர்களுமே. இதே சமயத்தில் பன்னெண்டு இடத்துல தே இடைத்தேர்தல்கள் நடந்திருக்கின்றன. அங்கே காஷ்மீரில் வயலன்ஸ் இருந்திருக்கு, அடிது இருக்குது, கண்ணீர் புகையெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு இடத்திலும் தேர்தல் பணப்பட்டுவாடா நடந்ததுக்காக காரணத்திற்காக, பணம் விளையாடி இருக்குன்னு என்ற காரணத்துக்காக தேர்தல் ஒத்திவைக்கப்படவில்லை. அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமே பெருமை சேர்க்கும் இந்த நிகழ்ச்சி. மூன்றாவது முறையாக பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றோம். இரண்டு முறை அரவாக்குறிச்சியிலையும் தஞ்சாவூர்லேயும் இதற்கு இதற்கான விஷயங்கள் நடந்திருக்கு. மூன்றாவது முறையும் இதில் வெற்றி கண்டிருக்கிறோம் என்று வேணால் நம்ம சந்தோஷப்படலாம். ஆனால் இது நமக்கு பெரிய அவமானங்கிறத உணர்ந்தால் தான் இது திருந்த முடியும். இல்லாட்டா திருந்தாது. மற்ற எல்லா விஷயங்களும் தமிழ்நாடு முதல் முதன்மை வகிக்கிறது. இந்த இந்த விஷயத்தில் மட்டும் தமிழ்நாடு முதன்மை வகிக்காமல் இருந்தால்தான் நலம். ஆனால் அதுலேயும் முதன்மை வகிப்பேன் என்று எல்லாரும் கங்கணம் கொட்டி கொண்டு கட்டிக்கொண்டு செயல்படுகிறார்கள் என்று தோன்றுகிறது. இதை திருத்தணும் என்றால் மக்கள் கையிலும் இருக்கிறது, இந்த கட்சிகள் கையிலும், தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் கையிலும், தமிழ்நாட்டில் உள்ள வேட்பாளர் கையிலும் தான் இருக்குது.
பணம் பட்டுவாடாங்கிறது வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய இயலாமையை காட்டுது அப்படின்னு ஒரு சில குற்றச்சாட்டுகள். இது எப்படி பார்க்க?
இது என்னங்க, ஒரு ரூ நாங்கள் நூறு பேர் இருக்கோம், நூறு பேருமே திரு திருட்டுத்தனம் பண்ணுவோம். நீங்கள் ஒருத்தர் தான் வந்து பிடிக்கணும்னா யார் வந்து பிடிக்கிறது? நூறு பேரும் தான் திருடராக இருக்கிறீங்களே. கொடுக்குறவன் கொடுக்கறதுனால வாங்குறவன் வாங்குறான்னு சொல்கிறீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, கொடுக்குறவன் இருக்கிறதுனால வாங்குறான்றாங்க. வாங்குறவன் சொல்லுவாங்க, கொடுக்குற வாங்குறவன் இருப்பதாக கொடுக்குறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து பண்ணுறதுல இன்னொருத்தனுக்கு என்ன இதில் வேலை?
மற்ற மாநிலங்களுக்கு தமிழகம் ஒரு முன்மாதிரியாக இருந்தாலும் இந்த தேர்தல் சமயத்தில் வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வது என்பது தமிழகத்தில் வந்து இந்தியாவை ஒட்டுமொத்த அளவுக்கு ஒரு தலைகுனிவாக இருக்கிறது. இது மாற்றம் என்பது வேட்பாளர்கள் மட்டுமின்றி மக்கள் நம்மிடமும் இருக்க வேண்டும் என தெரிவிக்கின்றனர். ஒளிப்பதிவு அசோக்குமாருடன் Mahalingam, News seven Tamil, Trichy.